Okay, sir. Okay, sir. I will tell, sir.
Yes, one second. Yes, tell me.
The two girls are standing near the shop to buy ball and cooling glass. One girl is buy, buying a ball and another girl is buying a cooling glass. Then one girl is wearing cooling glass and another girl is holding ball in her hand. In her hand. They both are walking in the beach. Suddenly the ball is flying away. So both are uh, got upset.
Both are, இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
Uh, both are got upset, sir.
ஆரும் காட்டு நீங்க ஒண்ணு போட வேணாம். Both are upset சொல்லலாம். Both வேற.
Oh, got வராதுங்க சார்.
ஆமா.
Both are upset சொன்னா போதுங்க sir.
Both are upset, both were upset, both got upset.
Both are upset. Okay, sir.
So இப்ப நீங்க ஆக்சுவலா நீங்க சொன்னதை இப்ப ஸ்லோவா சொல்லுங்க பாப்போம். இப்ப படிச்ச இப்ப நீங்க படிச்சதை ஸ்லோவா படிங்க.
Okay, sir.
Ah
The two girls are standing near the shop to buy.
இப்ப பாருங்க, Girls are ஸ்டாண்டிங்னு நீங்க தெளிவா முடிவு எடுத்துட்டீங்க. பிரசன்ட் டென்ஸ்ல தான் சொல்ல போறோம் இல்லைங்களா?
ஆமாங்க sir.
Are stand two girls are standing near the shop. Okay,
To buy ball and cooling glass.
near the shop. Okay, இதுதான் இப்ப பண்ணது. இப்ப பாருங்க, அருமை. இந்த டூ கேர்ள்ஸ் are standing. இந்த ஸ்டாண்டிங் இப்படியே போடலாம். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கறத இப்ப பார்த்துல பாருங்க. The two girls are standing, right? Uh, are standing near the shop. இப்ப நம்ம நேத்தி படிச்சதை அப்படியே அப்ளை பண்ணோம்னா, look at that, the two girls are standing near the. இப்ப நம்ம அப்ளை பண்ணோம்னா இது வந்து அவங்க போட்டிருக்கிறது subject,
Subject, verb, adjunct, adjunct.
adjunct. Adjunct அவங்க போட்டாங்க நியர் the shop. இப்ப சொல்லுங்க.
To buy ball and cooling glass.
இப்ப எதுக்கு அப்படிங்கிறது வருது. ஏன் to buy a glass and a ball.
And the ball.
இப்ப இப்படி போட்டாக்கா திருப்பி பாருங்க, ஒரு அட்ஜங்க்டை தான் அவங்க யூஸ் பண்றாங்க.
Adjunct.
அவ்வளவுதான், முடிஞ்சு. ரொம்ப பெருசாகவும் போகக்கூடாது, ரொம்ப சின்ன சென்டென்ஸாகவும் இல்லாம நடுநிலையா இருந்துட்டாக்கா. இப்ப பாருங்க, இந்த சப்ஜெக்ட்ல தான் ஆரம்பிக்கணும், சப்ஜெக்ட் வேர்ப்ல தான் இங்கிலீஷை பொறுத்தவரை ஆரம்பிக்கணும். அப்புறம் அட்ஜங்க்ட் போறது நீங்க ஆட் பண்ணிக்கிட்டே போகலாம். எப்படி வந்துருச்சு பாத்தீங்களா? நீங்க தமிழ்ல யோசிக்கிறது வேற மாதிரி இருக்கும். இப்ப நீங்க இந்த மாதிரி யோசிச்சீங்கன்னாக்கா இங்கிலீஷ் ஈஸியா வந்துடும். அடுத்தது next sentence.
One girl is buying glass.
Okay, இது பாருங்க, இப்படியே போட்டுக்கலாம். One girl is buying கிளா கிளாஸ். இப்போ என்னன்னா இதை அப்படியே வச்சுட்டு another girl is
And another girl is
அதே மாதிரியே போடலாம். இப்போ purchasing or buying another girl. பாருங்க, அதை நான் எப்படி செக்மெண்ட் பண்ணியிருக்கேன்னு பாருங்க. நேற்று பண்ண மாதிரி தான் பண்ணியிருக்கேன். இப்படி பண்ணிட்டாலே போதும். Another girl is buying a ball.
buying a ball.
இவ்வ இவ்வளவுதான். ஸோ இதை பொறுத்தவரையிலும் you have this S V. இது என்ன தெரியுதுங்களா?
Object, sir.
All right, object. So இதே தான் இங்கே போட போகிறோம். Very good. Next.
Then one girl is wearing cooling glass.
Okay, பாருங்க, இங்க தென் இருக்கு பாருங்க. தென் இப்படி போட்டாங்க. One girl girl is wearing wearing the glass. இப்போ முன்னாடியே இந்த கிளாஸ் இன்ட்ரோடியூஸ் பண்ணதுனால த கிளாஸ்ன்னு போட்டிருங்க. இங்க பாருங்க. ஸோ இந்த ஸ்ட்ரக்சரும் நம்ம பார்த்தோம். இப்போ இது தென்னுக்கு என்னன்னு தெரியுதா?
Adjunct, sir. Adjunct.
Adjunct. இந்த டயத்தை குறிக்குது. எப்ப, அப்ப, அதுக்கப்புறம். So இந்த இடத்துல வந்து எஸ்விஓ போட்டுடலாம்.
Subject. Yes.
So இதுவும் நம்ம பார்த்தோம். இது மாதிரி முன்னாடி அட்ஜெக்டை வச்சு ஆரம்பிக்கிறது அது தெளிவாக இருக்கு. Very nice. Next.
And the another girl is holding the ball in her hand.
Another girl. இது நல்லா பாருங்க, அதே மாதிரியே வரும் பாருங்க. Another girl another girl is holding.
Is holding the ball,
இப்போ த பால்னு நீங்க போடலாம். ஏ பால் வந்து த பாலா மாறுது.
the ball in her hand.
எங்க எங்க எங்கங்கிறப்ப இன் ஹர் ஹேண்ட்.
Her hand.
So இது போடலாமா?
Mm, sir.
எங்கன்னு வரப்ப ஏ. இது பண்ணிக்கிங்க.
Adjunct.
அந்த பிக்சரை எப்படி சிம்பிளிஃபை பண்ணிட்டோம் பாருங்க. நமக்கு தெரிஞ்ச ஆங்கிலத்துல எளிமையா தப்பு இல்லாம தப்பு இல்லாம பண்ணுங்கிறது தான் நம்ம கோல். இப்ப இது முடிச்சதுக்கு அப்புறம் பாருங்க, அடுத்த அடுத்த ஆக்ஷன் சொல்லுங்க.
They both they both are walking in the beach.
Both, they both வேண்டாம், வெறும் போத்தே போட்டுக்கலாம். Both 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 they both வேண்டாம்.
Okay, sir.
நீங்க both are walking, both are walking.
Okay. Sir, அது சொல்லலாமா இல்ல சொல்லக்கூடாதுங்களா சார்?
They both சொல்லலாம். ஆனா வந்து அது நடு சென்டர் மாதிரி நீங்க அது ரெண்டையுமே சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. போத் are போத்னா அப்படியே கரெக்டா இருக்கு பாருங்க. Sharp. Both are walking ரெண்டு பேர் தான்.
Okay okay
One girl another girl. நம்ம அதர் கேர்ள்னு பாருங்க.
okay.
அனதர் கேர்ள்னா ஒன்னு ரெண்டு, மொத்தம் ரெண்டு பேர் தான். போத் are walking இந்த பே இதை இது போடலாமா? எஸ்.
We
Subject. Adjunct.
எங்க எங்க பீச்ல, எங்க பீச்ல. Okay, very good. Next
Suddenly, the ball is flying away.
இந்த பாருங்க, சடன்லி பாருங்க. Now the ball already வந்து நம்ம போட்டோம். சடன்லி கமா போட்டுருங்க, த பால் போடுங்க. இது பாருங்க, is flying அதே இங்க போட்டுருங்க. எப்படி அதை பிரிக்கிறோம் பாருங்க. இப்ப சடன்லி
Adjunct.
Adjunct, நீங்க அட்ஜங்க்ட்ல ஆரம்பிக்கிறோம். ஆரம்பிச்சு எஸ்வியில கொண்டு போறீங்க. எஸ்வில இது என்னன்னு தெரியுதா?
Adjunct தாங்க சார்.
அட்ஜங்க்ட் எங்க போகுது? மேல away, ball is flying away, flying ஹைன்னு போடணும். எங்க எப்படி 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 பறக்குது? போ வெளில போயிடுது. ஸோ இந்த இடத்துல வந்து அவே. ஸோ இந்த இடத்துல வந்து அட்ஜங்க்ட் வரும். ஸோ ஃப்ளையிங் அவே. இதோட நிப்பாட்டி இருக்கீங்களா? இதோட முடிச்சிட்டீங்களா? அடுத்து
இல்ல sir. So so both are upset.
இப்ப பாருங்க, ஆகையினால் எதனால அதனால. இப்போ போத் are upset. நல்லா பாருங்க, போத் are upset. So இப்போ நீங்க இது சோ ஆகையினால் வந்து நீங்க அட்ஜங்க்டா போட்டுக்கலாம்.
Adjunct. Okay okay.
Subject are verb upset
Complement sir.
complement. Note பண்ணிக்கிங்க. இப்ப அந்த ஒரு பெரிய பிக்சர் பார்க்கறப்ப பெருசா இருந்தது, ரொம்ப சிம்பிளா போட்டு கொண்டு வந்துட்டோம் பாத்தீங்களா? இந்த ஸ்கிரிப்ட் தான் ரொம்ப முக்கியம். இந்த ஸ்கிரிப்டை நீங்க கொண்டு வந்துட்டீங்கன்னா நீங்க மைண்ட்ல எந்த இப்ப அடுத்த பிக்சர் நான் பண்றப்ப உங்களுக்கு அது வந்துடும், ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். இப்படிதான் கொண்டு வரணும், இப்படிதான் ஏன்னா நினப்பு வந்துடும். சடன்லின்னு போறப்ப ஏவா கொண்டு போயிடுவீங்க. கொண்டு போனதுக்கு அப்புறம் உடனே சப்ஜெக்ட் நினப்பு தான் வரும். இல்ல எந்த ஒரு அட்ஜங்க்டும் இல்லைன்னா எடுத்தோடனே சப்ஜெக்ட் நினப்பு தான் வரும். முன்னாடியே சொல்ல சொல்லப்பட்ட சப்ஜெக்டா இல்லை இப்போ பண்ற சப்ஜெக்டா. இப்ப இதை நிறைய நீங்க ஒர்க் பண்ணணும். பார்த்தா கஷ்டமா இருந்த மாதிரி இருந்தது. அவங்க சுமதி மேம் ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி பண்ணியாச்சு. இப்படிதான் நீங்க ஸ்கிரிப்ட், இனிஷியல் ஸ்கிரிப்ட் இப்படி இருக்கணும். நீங்க ரொம்ப கம்பைன் பண்ணி பெரிய சென்டென்ஸ்லாம் இப்ப போட வேணாம். கம்பைன் பண்ணி ஆட்டோமேட்டிக்கா வந்துடும் ஒரு பாயிண்ட்ல. Alright, now look at this. இது பாருங்க, இன்னும் ஈஸியா இருக்கும். நீங்க வந்து கிரியேட்டிவா என்ன வேணாலும் நீங்க பண்ணலாம். ஆனா எல்லாமே சிம்பிளா தான் பண்ணணும், அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். இப்ப பாருங்க, இந்த பிக்சர் கொடுக்குறேன். ஒரு ஒரு டூ மினிட்ஸ் ஸ்கிரிப்ட் எழுதுறதுக்காக கொடுங்க. ஏன்னா நீங்க திங்க் பண்ணணும், நீங்க திங்க் பண்ணி ஸ்கிரிப்ட்ல போடணும். ஸ்கிரிப்ட்ல போறப்ப மென்டலா நல்லா ப்ரிப்பேர் ஆயிடும். மூணு பிக்சரையும் லிங்க் பண்ணணும். அதுதான் அந்த அட்ஜங்க்ட் எல்லாம் இருந்துகிட்டே இருக்கும்.
இது வந்துட்டு தமிழ்ல யாராவது ஒருத்தவங்க சொல்லணும். தமிழ்ல சொல்றப்ப கிரியேட்டிவா நீங்க சொல்லிடலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு வேண்டியது பண்ணலாம். கார்த்திக், நீங்க சொல்ல முடியுமா அதை? என்ன நடக்கு தமிழ்ல சொல்லுங்க, அப்புறம் இங்கிலீஷ்.
ஆ, சொல்லுங்க சார்.